எப்பா, நேற்று கிளவிட்ட போட்ட சண்டையில் மனசுக்கு நிம்மதியே இல்லைம்மா. இன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச வேலையெல்லாம் செய்தாச்சு. நம்ம ஃப்ரைட் ரைஸ் கிண்டி வச்சிருக்கோம். தின்னா தின்னட்டு, தின்னலைன்னா இருக்கட்டு. எனக்கு தெரிஞ்சது நான் பண்ணி வச்சுட்டேம்மா. இனி யாரும் என்ன குறை சொல்ல மாட்டாவ இல்லையா? என்னால் முடிஞ்சதாக்கன வீடெல்லாம் பெருக்கி ஒட்டடை அடித்து பாத்திரங்களெல்லாம் கழுவி துணியெல்லாம் துவைச்சி காய போட்டு காஞ்ச துணியை மடிச்சும் வச்சுட்டேன். இனி இந்த கிழவி என்ன ஒரு குறை சொல்லட்டு, அதுக்கப்புறம் இல்லையா பேசிக்கிட்டே பார்ப்போம். இன்னைக்கு ஒரு நாள் எங்கேயும் போகாமல் வீட்டிலேயே இருப்போம். பார்ப்போம் இன்னைக்கு சண்டை வருதா இல்லையானே. சும்மா தொட்டது குற்றம் பிடிச்சது குற்றம்னு சொன்னா இன்னைக்கு பார்க்கலாம் யாருக்கு மேலே குற்றம்னு.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
நாலு முடிக்க சவுண்டா இருக்கு. ஏக்கா, வசந்தி அக்கா,
சின்ன பொண்ணு.
வாங்கக்கா உட்காருங்க. என்ன நாலு முடி, காலையிலேருந்தே மழை, ஆளை வெளியே காணல.
ஆமா சின்ன பொண்ணு, எங்க போறது? அதான் வீட்டுக்குள்ளேயே இருந்தேன். ஆமா, உன் மாமியாரை பார்த்து பயந்து பயந்துல வர வேண்டியதா இருக்கு. எப்போ பயமா இருக்கு உன்னை தேடி வர்றதுக்கே.
ஆமா, இப்ப எப்படி வீட்டுக்குள்ள வந்திய?
அதான் உன் மாமியார் இல்லையே, அதான் தைரியத்துல வந்துட்டேன்.
என்னக்கா சொல்றிய? ஹாலில் தான் படுத்து கிடந்த சோஃபால, வீட்டில் இல்லையா?
இல்லைண்ணா, அதில் ஒரு கலை உண்டு தெரியுமா, அந்த சிசிடிவி, அதுகிட்ட நின்று பேசிக்கிட்டு நிற்குது பாரு. உன் மாமியார் வெளியே நின்று ஒரே கதை. அரை மணி நேரமாக வெளியே நிற்கேன் தெரியுமா?
அப்படியா? ஒரு ஃபோன் அடிச்ச வேண்டியதானே நாலு முடி, நான் அப்போ வெளியே வந்திருப்பேன் இல்லையா?
எங்கே போனாலும் ஃபோனை கொண்டு தெரியுவேம்னா. இன்னைக்கு பாரு, என் நேரத்தை பாரு, வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அதனால தான் வெளியே நின்னேன். உன் மாமியார் வேற பார்த்துச்சுன்னா ஆகும்னு ஏதாவது சொல்லுமா, அதுக்கு கண்ணில் படாமல் வரேனே இவ்வளோ நேரம் ஒளிச்சு நின்று உள்ளே வந்திருக்கேன்.
கிழவிய பத்தியலாக்கா, நான் மட்டும் எங்கேயும் போகக்கூடாதான், யார்கிட்டையும் பேசக்கூடாதான், ஒன்றும் செய்யக்கூடாதான். அது மட்டும் போய் நின்று பேசியதை பாருங்க.
எல்லா கலவையும் அந்த மாதிரி தான். ஆமாம் சின்ன பொண்ணு, சமையலெல்லாம் முடிச்சிட்டே எப்படி?
ஆமாக்கா, ஃப்ரைட் ரைஸ் பண்ணுதேன்.
ஃப்ரைட் ரைஸ் பண்ணுனா? நீ சின்ன பொண்ணு, ஏதாவது குழம்போ ஏதாவது பொரியலோ ஏதாவது இருக்குன்னா தாயம், ஃப்ரிட்ஜில் இருக்குன்னா கூட தாயம் நான் சூடு பண்ணிட்டேன்.
கொஞ்சம் போல ஃப்ரைட் ரைஸ் தரேன், எடுத்துக்கிட்டு போங்கக்கா.
இல்லைண்ணா, என் வீட்டில் செல்வாவும் உமாவும் வந்துருக்கேவ. நான் என்ன மதியம் சாப்பாடு கொடுக்கணும், நானே ஒன்றும் வச்சலை. தெரிஞ்சா செல்வா ஊனு சொல்லிட்டு சண்டை போடுவான். அதனால தான் ராணியை கழட்டிட்டு வந்து குழம்பு வாங்கி வச்சுட்டேன். இதான் பொரியல் ஏதாவது இருக்குன்னா தாயம் கொண்டு கொடுத்துருக்கேன்.
நறுமுடி வேற ஒன்றும் இல்லையே. ஆமாம் ஆமாம், நேத்தைக்கு வச்ச அவியல் கொஞ்சம் போல இருக்கு, ஃப்ரிட்ஜில் இருக்கு, எடுத்து தரட்டா?
கொடு சின்ன பொண்ணு, அதையும் கொஞ்சம் போல ஃப்ரைட் ரைஸையும் கொடு. எல்லாத்தையுமே விதவிதமாக வச்ச மாதிரி கொண்டு கொடுத்துருவேன் இல்லையா?
ஆ சரிக்கா, இருங்க நான் எடுத்துக்கிட்டு வரேன்.
சின்ன பொண்ணு, வேற ஏதாச்சும் இருக்கா?
ஏக்கா வேற ஒன்றும் இல்லை, காலையில் தோசைக்கு வச்ச தக்காளி சட்னி தான் இருக்கு.
அதையும் கொஞ்சம் கொடு. அதுக்கு கூட சீனி போட்டுட்டேன்னா ஜாமுன்னு சொல்லி கொடுத்துருவேன் இல்லையா? பல வகை கூட்டு வச்ச மாதிரி இருக்கேன் இல்லையா?
ஆனால் நாலு முடி, வீட்டுக்காரருக்கு பயப்படுறீங்களோ இல்லையோ, கொழுந்தனாருக்கு நல்லா பயப்படுறீங்களே.
ம், அவனுக்கும் பயப்பட தேவையில்லை தான். வீட்டுக்காரருக்கு என்னை பற்றி தெரியும், சமைச்சாது நாலு வீட்டில் வாங்கானி. ஆனால் செல்வா என் மேலே ஒரு பெரிய நம்பிக்கையே வச்சிருக்கான். மைனி சமையலை அடி தூள் பறக்கானி, அதை ஏன் கெடுக்க போவேன்னானி தான்.
ம், எத்தனை நாள் இந்த திருட்டுத்தனம் தன்னுதேனி பார்ப்போம். என்னைக்காவது ஒரு நாள் வசமாக செல்வாக்கிட்ட மாட்ட தான் போறிய.
நீ போயான், எடுத்துக்கிட்டு வா சீக்கிரம். அவன் கேட்டே 10 நிமிஷம் ஆயிட்டு சின்ன பொண்ணு.
ஆ சரிக்கா.
போனா ஏன் நிக்கியா?
ஆனால் நாலு முடி, நான் எல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் தான் வீடு வீடாக போய் வாங்கி தின்னுவேன். ஆனால் இதையே ஒரு தொழிலாக வச்சுருக்கிறீங்க பார்த்தீங்களா? பழச்சிப்பீங்க என்ன?
போன சின்ன பொண்ணு, எல்லாரும் சொல்லி சொல்லி போய் நீயுமா போ போ.
நே, அங்க என்ன சத்தானி? அடுப்பங்கரையில ஏதோ பூனை போகுது போல, போய் பாரு.
சின்ன பொண்ணு உன் மாமியார் வந்துட்டு.
அது கிடக்கட்டுக்கா, நான் போய் பார்க்கேன். நீங்கள் இருங்க, நான் எடுத்து தரேன்.
சீக்கிரமா எடுத்துட்டு வாயா. சப்பா, எப்படியோ அலைஞ்சு திரிஞ்சு சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிட்டேன். ம், செல்வாக்கிட்ட மாட்டாத வரைக்கும் சந்தோஷம்தான். இன்னைக்கு மட்டும் மாட்டியிருந்தோம் தீந்து. ம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.